ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Mithran. கடந்த சில வருடங்களாக உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த கேப்டன் vijayakanth இன்னைக்கு காலையில் காலமாயிட்டதாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. முன்னதாக கேப்டன் vijayakanth miot மருத்துவமனையில் தான் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தார். இப்படி ஒரு சூழ்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி vijayakanth பூர்ண குணமடைஞ்சிட்டார்னு சொல்லி பதினொன்றாம் தேதி டிஸ்சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நேற்று முன்தினம் ரெகுலர் செக்கப்காக மருத்துவமனைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு தேமுதிக சார்பில் அறிக்கையும் வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் இன்னைக்கு காலையில் vijayakanth அவர்கள் கொரோனா தொற்று காரணமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வரார் அப்படின்னு சொல்லி அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. இதை தொடர்ந்து vijayakanth அவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்த டாக்டர் பிருத்திவி மோகன்தாஸ் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அதில் vijayakanth அவர்களுடைய மரணத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திரு கேப்டன் vijayakanth அவர்கள் நுரையீரல் அழற்சி காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வெண்டிலேட்டர் ஆதரவுடன் சிகிச்சை பெற்றிருந்தார். மருத்துவ பணியாளர்களின் கடின முயற்சி இருந்த போதிலும் அவர் இன்று காலை இருபத்தி எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று காலமானார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.